ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் குட்டி பாப்பாவோட வந்து டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திருக்கும் போது கரெக்டாக வந்து 6:10 எழுந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஜஸ்ட்டு வந்து என்ன குக் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே, இருக்கவே இருக்குது, தக்காளி இருக்குது, இன்றைக்கி ஈஸியான சிம்பிளான இதுவாக வந்து ரெசிபியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் கிளறி விட்டுடலாம். தக்காளி சாதம் செய்யாமல் கிளறின தக்காளி சாதம், அது கூட வந்து சரி முட்டை ஏதாவது வேக வச்சு கொடுக்கலாம், இல்லை ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே உருளைக்கிழங்கு இருக்குது, பஜ்ஜி போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தது. ஸோ பாப்பா வந்து எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து காஃபி வந்து போட்டு கொடுத்தேன். காஃபி போட்டு கொடுத்தோன்னே அவங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து தக்காளி சாதத்துக்கு வந்து வணக்கி விட்டுடலாம் தக்காளியை ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வணக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து சிலரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு என்ன குக் பண்ண போகிறோம் அப்படின்றத பிஃபோர் டேட்டே வந்து யோசித்து வச்சு ரெடியெல்லாம் பண்ணுவாங்க. ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் வந்து பண்ணி வைப்பாங்க. நான்லாம் அப்படியெல்லாம் வந்து கிடையாது. ரொம்ப ரேராக இருக்கும்போது தான் அந்த மாதிரியெல்லாம் வந்து யோசிப்பேன். அண்ட் வந்து தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெடி ஆயாச்சு. இதில் தான் வந்து சாப்பாடு வந்து கிளறி கொடுக்க போகிறேன். அண்ட் வந்து உருளைக்கிழங்கு வந்து 2 தான் இருக்குது. சரி 2 பேருக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து அதை வந்து பீல் பண்ணிவிட்டு சரி பஜ்ஜி போடுறதுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிஸ்கெட் சைஸில் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இன்பிட்வீன் கேப்பில் சரி பாப்பா எழுந்திரிச்சிருவாளோ அப்படின்ற ஒரு பயமும் வேறு எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு வந்து எதிர்பார்க்கல, டக் டக்குன்னு வந்து பஜ்ஜி போட்டு முடிச்சாச்சு. அண்ட் வந்து குக்கரில் வந்து சாப்பாடுக்கும் வந்து விசில் வந்துருச்சு. அண்ட் பச்சடியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் வச்சுட்டு பஜ்ஜி அண்ட் தக்காளி வந்து கிளறின சாதம் எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து ஒன்றா பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு இந்த டைம் வெளில கண்டிப்பாக சூப்பர் மார்க்கெட் போனால் வந்து லன்ச் டவல் வாங்கணும். ஏன்னா லன்ச் டவல் ஒன்று தான் இருக்குது. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, எங்கள் பாப்பா எழுந்து வந்துட்டாங்களா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு எப்போவுமே வந்து அந்த திட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோபால் பல்பொடி இருக்கலாம், அதை வச்சுட்டு ப்ரெஷ்ஷை வந்து கழுவி அதில் வச்சு கொடுத்துருவேன் நான். ஆக்சுவலி விளக்கிட்டு விளக்கிட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா, அதனால தான் அந்த திட்டில் கொஞ்சமாக கொட்டி வச்சுருவேன்.
அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரஷ்ஷெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பஜ்ஜி வந்து எடுத்து கொடுத்தேன். அதுவும் அவங்க அக்கா வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டாங்க. இன்றைக்கி அவங்க ஆக்சுவலி எழுந்திருக்கிற டைம் என்ன தெரியுமா, 9 o'clock மேலே தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அவங்க அக்கா வழக்கமாக போகிற டைமுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு அவங்க அக்கா கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அழுவா போகும்போது. பட் இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டாக தான் எழுந்திரிச்சா. அப்புறம் பாப்பா வந்து குளிக்க வச்சுட்டு டிவி வந்து பார்த்துட்டு இருந்தா. அப்படியே பாப்பா வந்து பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொடுத்துருந்தேன்னா அப்படியே குடிச்சிட்டே வந்து பாப்பா வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நானும் வந்து ரெடி ஆகிட்டேன் அப்படின்னா வந்து கடைக்கு கிளம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாவுக்கும் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணிக்கிட்டேன். மாதுளம் பழம் உரிச்சது. ஸோ பாப்பா கிட்டே வந்து ஃபைனலாக வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஏசியெல்லாம் வந்து என்னென்னலாம் போட்டிருந்தோன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடுப்பில் தூக்கி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போலாம் என்னன்னு தெரியல, அப்படியே ஈன்னு பல்ல பல்ல கட்டுவாங்க, ஆ ஆன்னுவாங்க, க்யூட்டாக பண்ணுவாங்க. அவங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சிரிப்பாக இருக்க மாதிரியே இருக்கும். அதிகமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈன்னு பல்ல தான் வந்து காட்டுவாங்க பாப்பா. அண்ட் காலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதமும் வந்து அவங்க எடுத்துக்கல, டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி சாப்பிட்டாங்க, பால் குடித்தாங்க, அண்ட் வந்து இறங்கிட்டாங்க. குளியலும் போட்டாச்சு பாப்பாவுக்கு. அண்ட் வந்து பால் டப்பாவில் ரீஃபில் பண்ணிவிட்டு இறங்கிட்டாங்க பாப்பா. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன்குள்ளே வரைக்கும். ஆஃப்டர்நூனுக்கு மேலே மறுபடியும் லன்ச் சாப்பிடுவாங்களா, லன்ச் சாப்பிட்டு மறுபடியும் வந்து பால் குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க. இதுதான் பாப்பாவோட டெய்லி ரொட்டீனு. வந்தாச்சு. அண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து தம்பி பையனை வந்து தூங்க வச்சுருந்தாங்க ஆட்டி ஆட்டி. அவனும் வந்து குட்டி பையன் வந்து இவன் தூங்கிட்டான். இனி வந்து பாப்பாவுக்கு என்னென்னா, பாப்பாவுக்கு மட்டும் நம்ம டிவி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அவங்க அத்தைங்களை யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, எங்கள் அம்மாவையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ டிவியில் வந்து பார்த்திங்கன்னா கோகோ மெலான் சாங்ஸ் அதிகமாக பார்ப்பாங்க. இதை விட்டால் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோ பெல்ஸ்னு வந்து ரைமிங்ஸ் இருக்கும், அது பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து பாப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து சில சேனல்ஸ் இருக்குது, அதில் இருக்க சாங்ஸ் எல்லாம் நம்ம ரைம்ஸ் போட்டு விட்டோம் அப்படின்னா அவங்க ஜாலியாக வந்து பார்ப்பாங்க. அப்படியே சரி பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதை கொடுத்தேன். அவங்க வந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே டிவி வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எங்கள் குட்டி பாப்பா வந்து என் கூட எப்படியெல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் ஆக்சுவலி டைட்டிலே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஒரு கப்பில் வந்து கிளறின சாதம் வந்து தக்காளி சாதம் எனக்காக எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து மாம்பழத்தோடு இது சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி குட்டி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் தேன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேன் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன் நான். கையில் தேனை ஊற்றுறேன்னு சொல்லிட்டு எடுக்கும்போது பாப்பா இப்படியும் அப்படியும் ஆட்டுறதுல கொஞ்சம் தேன் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன், கொஞ்சம் லைட்டாக கீழேயும் ஊற்றிருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு பாப்பாவுக்கு தேன்னா அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ அவ்வளோ சாப்பிடுவாங்க, ரசித்து ரசித்து வந்து கையில் ஊற்ற ஊற்ற வழிய வழிய நக்கி நக்கி சாப்பிட்ருவாங்க பாப்பா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டேன். சரி காலையில் தான் வந்து டிவியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க அம்மா வீட்டில். ஆஃப்டர்நூனாவது என் கூட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து தூக்கிட்டு வந்து என் கூட வந்து வச்சுக்கிட்டேன். ஆனால் ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட என் கையில் இருந்த கல்லா சாவி கீயை வந்து வாங்கிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா எந்த சாவி எதுக்குன்னுலாம் வந்து பார்க்கவே இல்லை. அவங்க மட்டும் அவங்களோட வேலையை வந்து ஆரம்பிச்சாச்சு. அவங்களுக்கு டைம் வந்து குட்டி பாப்பாவுக்கு எப்படியும் வந்து பாஸ் ஆகணும். நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சரி பாப்பா அழாமல் இருக்கணும் அப்படின்றது தான். என் வந்து 4:30க்கு அந்த மாதிரிலாம் வந்து நானும் கடையிலேருந்து வந்துட்டேன். பெரிய பாப்பாவும் வந்துட்டாங்க. பட் அவங்களுக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் பேக் பெயின் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்தோடனே தைலம் வந்து தேய்ச்சி விட்டு அவங்கள கொஞ்ச நேரம் படுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். குட்டி பாப்பா வந்து எங்கள் அண்ணா பொண்ணு வந்து வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். நான் வந்து அதை ஜஸ்ட் வந்து பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் அவள் மேலே உட்காந்துக்கிட்டு எழுந்திருக்காம யானை போகிற மாதிரி உட்காந்துட்டு உட்காந்துட்டு அந்தளவுக்கு ஒரே சிரிப்பு மழையாக இருந்தது. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எங்கள் அண்ணா பொண்ணு வந்து எங்கள் பாப்பாவோட ரொம்ப அட்டாச்சு. எங்கள் அண்ணா பொண்ணு என் பாப்பாக்கிட்டேயும் சரி, எங்கள் தம்பி பையன்கிட்டேயும், தம்பி பையனும் குட்டி பையன், அவனும் ஒரு 1.5 வயசு பையன் தான் அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரோடையும் அவ்வளோ அட்டாச்சாக வந்து விளையாடுவா. இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி நானும் சொல்லிட்டேன், ஹோம்ஒர்க் வந்து அதுக்கப்புறம் கூட பண்ணிக்கலாம்டா, வந்த உடனே எதுக்கு ஹோம்ஒர்க்கு, கொஞ்சம் நேரம் வந்து விளையாடுங்க அப்படின்னா அவளும் ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தா. எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ பெரிய பாப்பா வந்து அப்போ தான் எழுந்து வந்தாங்க. ஏன்னா ஆஃப்டர்நூன் வந்து அவங்க வந்து லன்ச் வந்து ஒழுங்காக சரி வர சாப்பிட்லம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி ஓகே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரிட்ஜில் வந்து தயிர் இருந்தது, குக்கரில் வந்து சாப்பாடு இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் கொடுத்தேன் பெரிய பாப்பாவுக்கு. சின்ன சாதம் பாப்பாவுக்கு வந்து பாலோட ஆடை இருக்கு இல்லையா, பாலோட ஆடை பால் போட்டு லைட்டாக வந்து பிசைஞ்சு அதில் லைட்டாக உப்பு சேர்த்து கொடுத்துட்டேன். பாப்பாவும் குட்டி பாப்பாவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா பொண்ணு அதுக்கப்புறம் வந்து அண்ணி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்காந்து சமத்து பிள்ளையாக வந்து ஏமாற்றாமல் எழுத வந்து ஆரம்பிச்சிட்டா. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹோம்ஒர்க் வந்து கொடுக்கலம்மா, ஹோம்ஒர்க் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே பாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்ட்டு. எங்கள் குட்டி பையன் அதையும் இதையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போட ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து கோதுமை இதில் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் செஞ்சு சாப்பிடுவோம். லைட்டாக சர்க்கரை போட்டு அது கையால் வந்து தோசை மாதிரி வந்து செய்வோம். அடை செய்வாங்க இல்லையா, கையாலே அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்றது எங்கள் அண்ணிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணிக்கு வந்து மாவு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு அவங்க செய்கிறத மட்டும் ஒரு சின்ன கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து வெளில வந்துட்டேன். ஆக்சுவலி டேஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஊற்றி கொடுத்தாங்க. டேஸ்ட்டு பயங்கர பிரமாதமாக இருந்தது. அதுவும் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவும் போடாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக நல்லா பர்ஃபெக்டாக வந்துருந்தது. டேஸ்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நானும் சரி இந்த மாதிரி ஒரு டைம் நம்மளும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
அதுக்கப்புறம் சரி ஓகே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னும் போது குட்டி பாப்பா வந்து அழுக்கு பண்ணி அழுக்காயிட்டாங்க கசமுசான்ற மாதிரி. பாப்பாவை அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அமைதியாக உக்காந்துட்டேன். அப்புறம் தம்பி பையன் அவன் மறுபடியும் மறுபடியும் கிச்சனுக்கு கிச்சனுக்கு போயிட்டு அதையும் இதையும் எடுத்து போட்டுகிட்டே இருந்தானா. சரி ரொம்ப அட்டகாசம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி வச்சுட்டு அவனையும் வந்து சரி வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். டேய் தம்பி ஹாய் சொல்லுடா அப்படின்னு அவன் ஹாய் சொல்லிகிட்டு இருந்தான். நான் பார்க்க சப்பியாக இருக்கிறதுனால அவனை வச்சு கொஞ்சிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அந்த குட்டி தம்பியை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அண்ணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக எல்லோரும் உட்காந்து சேர்ந்து வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கூட எனக்கு இப்படி தான் வந்து டே வந்து போச்சு. ஸோ வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு கொஞ்சமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டாச்சு அவங்களுக்கு. அண்ட் வந்து பால் பாட்டில் ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு தூங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து யூஸ்வலாக வந்து பாப்பா ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து தூங்குவாங்க. இன்றைக்கி வந்து என்னன்னு தெரியல, அவங்க தூங்கவே இல்லை. அண்ட் கடையிலையும் வந்து கஸ்டமர்ஸ் இருந்தாங்களா, அவங்க தூங்குவாங்க தூங்குவாங்கன்னு ரொம்ப நேரம் அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். பட் அவங்க தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு விட்டுட்டேன். பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ அப்படி தூங்கட்டும் அப்படின்ற மாதிரி. அண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அவங்க தூங்குவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அண்ணா பொண்ணு கூட விளையாண்டுட்டு டயர்டானாங்களே தவிர அப்போவும் அவங்க தூங்கவே இல்லை. And time around 9 o'clock ஆகுது. இதுக்கு மேலேயாவது வந்து பாப்பா வந்து அப்படியே விட முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இதோட எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.